கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஓசியா 1ஆம் அதிகாரம் அதன் 7ஆம் வசனம், அதன் முன் பகுதியை மட்டும் வாசிக்கிறேன். யூதா வம்சத்தாருக்கோ நான் இரக்கம் செய்வேன். பாருங்க, நேற்றைய தினத்தின் வெள்ளைப்போளம் நிகழ்ச்சி நம்ம கேள்விப்பட்டோம். தேவன் யூதா வம்சத்தாருக்கு இப்படி இரக்கம் செய்ய காரணம், அதாவது 10 கோத்திரங்களாகிய இஸ்ரவேலருக்கு காட்டப்படாத ஒரு இரக்கம் யூதா வம்சத்தாருக்கு காட்டப்படுவதற்கான காரணம், அவர்களுடைய முற்பிதாவாகிய தாவீது அந்த இரக்கத்தை தன் தலைமுறைக்கு சேர்த்து வைத்தது தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இரக்கத்தை தேவன் காட்டுவது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த முதல் பகுதியை நான் ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பில் வாசிக்கிறேன். அது எவ்வளோ அழகாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். But I will show that I love the people of Judah by saving them from their enemies. பாருங்க, அதாவது யூதா வம்சத்தாரை அவங்களுடைய எதிரிகள் எல்லார்கிட்ட இருந்தும் காப்பாற்றுகிறது எதற்கு அடையாளமாக காட்டப்படுகிறதா, தேவன் யூதா வம்சத்தாரை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் என்பதை காட்டுகிறதா. அதாவது அவர் நம்மை நேசிக்கிற நேசத்தின் வெளிப்பாடு தான் நம்ம சத்துருக்கள் நம்மை மேற்கொள்ள விடாதபடி நம்ம சத்துருக்களின் கைகளில் இருந்து தேவன் நம்மை காப்பாற்றுகிறது. அப்போ நீங்கள் யோசித்து பார்க்கலாம், எத்தனையோ தருணங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம மரணிக்கிறதுக்கு ஏதுவாக வந்திருக்கிறது. அதாவது எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸு, எத்தனையோ பேர் பொறாமையில் எழும்பி நம்மை கொல்ல முயற்சித்த தருணங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா நம்ம தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் பொழுதே நம்ம அழிக்கப்பட எத்தனையோ தருணங்கள் எல்லாவற்றிலிருந்தும் காக்கப்பட்டு இன்னைக்கும் உயிரோடு இருக்கோம் பார்த்தீங்களா. இது எதை காட்டுகிறதா? தேவன் நம்மை எவ்வளவாய் நேசித்தார் என்பதை காட்டுகிறதா, எவ்வளவாய் இன்னும் நேசித்து கொண்டிருக்கிறார் என்பதை காட்டுகிறதா. அப்போ பாருங்களேன், சத்துருக்களின் கைக்கு நம்ம காப்பாற்றப்படுகிறது ஏதோ தற்செயலாய் நடக்கிற ஒரு சம்பவம் அல்ல. தேவன் நம்மை நேசிக்கிற நேசத்தின் வெளிப்பாடாக ஒவ்வொரு நாளும் நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருக்களின் கைகளுக்கும் நம்மை விலக்கி காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஜீவனோட சுகமோட பலத்தோட நம்ம வாழறோம் அப்படின்னா அது எதை காட்டுகிறது? தேவன் நம்மை நேசிக்கிறார் என்பதை காட்டுகிறது. எனவே ஒவ்வொரு நாளும் இதை உணர்ந்தவர்களாக இந்த நேசத்திற்கு நம்ம நன்றி செலுத்தி இந்த நேசத்திற்கு பாத்திரவான்களாக நம்ம நடந்து கொள்ளணும். அவர் நம்மை நேசிக்கும் விதமாக நம்முடைய சத்துருக்களின் கைக்கு நம்மை ஒப்பு கொடுக்காம நம்மளை காப்பாற்றிட்டே வராரு. நாம அவரை நேசிக்கும் விதமாக அவரை யார் கையிலையும் விட்டு கொடுக்காம இருக்கணும். எப்படி விட்டு கொடுக்காம இருக்கிறது? எந்த ரீசனுக்காகவும் எதுக்காகவும் இயேசுவை காம்ப்ரமைஸ் பண்ணிடக்கூடாது. அதாவது உங்களுக்கு இயேசுவா உலகமா அப்படின்னு கேட்கும் பொழுது, இப்போ எனக்கு உலகம் தேவை அப்படின்னு உலகத்தை எடுத்துடக்கூடாது. ஏன்னா அவர் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு என் பிள்ளை முக்கியம் அப்படின்றத காட்டிகிட்டே இருக்கும் பொழுது, நாமும் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு என் இயேசு முக்கியம் அப்படின்றத காட்டும் பொழுது அந்த அன்பு அதோடைய அந்த நிறைவுக்குள்ளே வருது பாருங்களேன், அது மிகுந்த பலனை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பை எங்களுக்கு வெளிப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு நாளும் எங்கள் சத்துருக்களின் கைக்கு எங்களை விடுவித்து காப்பாற்றுகிற நல்ல தெய்வமாக நீங்கள் இருக்கிறீங்களே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களை ஜீவனோடு வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் இந்த அன்பை காட்டிக்கொண்டே இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, முடிவு பரியந்தம் இந்த அன்புக்கு நாங்களும் உண்மையுள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.